ஃபிஸி ட்ரிங்க் எல்லாம் விளக்கியாச்சு. ஓரளவுக்கு படித்த நபர்கள் இன்றைக்கு வந்து கோக் பெப்சிலாம் வேண்டாம், இந்த ஃபிஸி ட்ரிங்க் வேண்டாங்கிற ஒரு அறிவு வந்துருச்சு. ஆனால் என்ன நினைக்கிறான், ஃப்ரூட் ஜூஸ் வாங்கி சாப்பிட்லாம். அந்த நிறுவனங்கள் தங்களுடைய பங்கில் ஒரு 15% குறைஞ்ச உடனே அந்த 15% அவர்கள் ஃப்ரூட் ஜூஸஸில் மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டாங்க. ஃப்ரூட்ஸ் நல்லது தானே, பழங்கள்லாம் சாப்பிட நீங்கள் தானே சொல்கிறீங்க, அது ரெடியாக இருக்குது, நோ ஆடட் ப்ரிசர்வேட்டிவ் அப்படிலாம் போட்டு டெட்ரா பேக்கில் ஃப்ரூட்ஸ் விற்கிறாங்களே, வாங்கினா என்னன்னு தோணுது. விளம்பரம் வேற போடுறான், உன் காதலிக்கு வருடம் முழுக்க ஆரஞ்சு பழம் வேணுமா, அல்லது வருடம் முழுக்க மாம்பழம் வேணுமா, இந்த மாம்பழமும் இந்த பாட்டிலில் இருக்க சாறும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறான். பச்சை பொய். மாம்பழமும் பாட்டிலில் இருக்கிற சாறும் ஒன்று கிடையாது. மாம்பழத்தில் இருப்பதை விட 6 மடங்கு சர்க்கரை அந்த பாட்டிலில் இருக்கும், 4 மடங்கு அதிகம் உப்பு இந்த பாட்டிலில் இருக்கும். யோசித்து பார்க்காமல் நம்ம போய் பழத்தை அந்த சாறை போய் வாங்கி குடிக்கிறோம். தேவையில்லை நண்பர்களே. ஒரு பழத்தை புழிஞ்சு பாட்டிலில் அடைத்தவர்கள் கொடுக்கறது இல்லை. பெரு நாட்டிலிருந்து அன்னாசி பழத்தினுடைய பல்ப் வாங்கப்படும். எங்கேயாவது ஆஸ்திரியால இருந்து போய் மெடிரியன் ஃப்ரூட்டுடைய ஜூஸ் பல்ப் வாங்கப்படும். இங்கே குர்கவான்லேயோ நேபாள்லேயோ டாக்ஸ் ஃப்ரீ ஜோனில் தண்ணி எடுத்துக்குவாங்க. ரெண்டும் கலவை செய்து எங்கேயாவது ஒரு இடத்துல பேக்கிங் பண்ணி நம்ம வீட்டுக்கு வரும். அதுக்குள்ளே அதில் எத்தனை ஆல்கலைன்ஸு, எத்தனை ஆன்டாசிட்ஸு, எத்தனை நேச்சுரல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், இப்படி பல பொருட்களை போட்டு அந்த பழங்களினுடைய தன்மையை மாற்றி எப்பொழுதும் ஒரே ருசியில் இருப்பதற்காக சர்க்கரை, உப்பு, இன்னும் பல கலவைகள் கலந்து தான் நம்ம வீட்டுக்கு வருது. தேவையா? ஒரு காலத்தில் பழங்கள் சாப்பிட்ற பழக்கம் இல்லை. எனக்கு நினைவு இருக்கிறது, நாங்கள் சிறு வயதில் இருக்கும்போது பழம் வாங்கணும் அப்படின்னா எங்கேயாவது போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி வாசலில் தான் பழக்கடையே இருக்கும். யார் வீட்டுக்காவது பழம் வாங்கிட்டு போனோம்னா அந்த வீட்டில் யாரோ ஒருத்தன் இப்போ போன்னு இருக்கான்னு அர்த்தம். அப்படி தான் பழம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு நாம் எல்லாரும் போய் பழம் வாங்கி சாப்பிட்ற ஒரு பழக்கம் வந்துருச்சு. ஆனால் என்ன பழம் சாப்பிட்றோம்? போனால் பழமுதிர் சோலைகளில் நல்ல குளிர்சாதன வசதியில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற பழங்கள் என்னவா இருக்கு? பெரும்பாலும் வெளிநாட்டு பழங்கள். வாஷிங்டன் ஆப்பிள், மெடிரியன் ஆரஞ்சு. இவன் போய் கமலா ஆரஞ்சுங்கிறான். கமலாவுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. டென்னிஸ் பால் மாதிரி அடுக்கி வச்சிருக்கு. அது ஆரஞ்சு பழமே கிடையாது. அது ஆரஞ்சுக்கும் எலுமிச்சைக்கும் நடுவில் பிறந்தது. அப்படியான ஒரு ஹைபிரிடைஸ்டு வெரைட்டி சாருக்காக படைக்கப்பட்டது. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மக்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்டில் ஒரு கான்டெம்பரரி ட்ரிங்காக குடிக்கிறது ஆரஞ்சு பழச்சாறு. அவர்களுக்கு சாறு மட்டும் அதிகமுள்ள பழம் தேவை. அந்த பழத்திற்காக ஹைபிரிடைஸ் பண்ணதான் இன்னைக்கு நம்ம போய் ஸ்டிக்கர் ஒட்டி வாங்குற அத்தனை மஞ்சள் பழங்களும். உண்மையான கமலா ஆரஞ்சுனா தொலியை லேசாக கிழிச்சு ஒரு உதர் உதர்னா வெளியே வந்து விழுந்துரும்.
நார்த்தன்மை நிறைந்து இருக்கும், நிறைய நார் இருக்கும். நார் மிக அவசியமான உணவு. ஒரு நாளைக்கு வேண்டிய நார் அளவில் 3 கமலா ஆரஞ்சு அப்படியே சுளையா சாப்பிட்டா அந்த நார்த்தன்மை முழுக்க வந்துடும். 16 கிராம் கிடைக்கும் 3 பழம் சாப்பிட்டா. ஒரு நாளைக்கு தேவையே 22 கிராம் தான் ஃபைபர். ஆனால் அந்த கமலா ஆரஞ்சை விட்டுட்டு வெளிநாட்டில் இருந்து மெடிடேரியன் ஃப்ரூட்டை வாங்குறோம். விட்டமின் சி நிறைந்தது அப்படின்னு போட்டு கிவி பழத்தை வச்சுருக்கான். அது நியூசிலாந்துலேருந்து வருது. ஒரு பழம் 60 ரூபாய்க்கு போய் வாங்குறான். எப்படி சாப்பிடணும்னு தெரியாது. அது அப்படியே கடிச்சு திங்கணுமா, தோலை உரிக்கணுமா, சாறு எடுக்குமா, எதுவும் தெரியாது. ஆனால் 60 ரூபா வெளிநாட்டிலிருந்து வர்ற பழம், விட்டமின் சி நிறைந்ததுன்னு வேற ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க, போய் வாங்குறார். ஏன் நம்ம ஊரில் பழம் இல்லையா? நம்ம ஊர் நெல்லிக்கனிக்கு கிட்ட நிற்க முடியாது. நம்ம ஊர் நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் சி அளவோ, நம்ம ஊர் நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய பல்வேறு உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய எந்த சத்தும் அதில் கிடையாது. ஆனால் அதை போய் வாங்கி திங்கிறோம். உலகத்திலேயே மிகச்சிறந்த பழம் என்ன பழம்லாம் இருக்கும், இந்தியாவில் என்ன பழம்லாம் அப்படி மிகச்சிறப்பாக இருக்குன்னு இந்திய உணவியல் கழகம் வந்து ஒரு ஆராய்ச்சி செய்கிறது. நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் நியூட்ரிஷன் ஹைதராபாத்தில் இருக்குது. அவர்கள் ஆய்வு செய்கிறாங்க. Apple, orange, strawberry, raspberry, blueberry எல்லா பழங்களையும் பட்டியலிட்டு எது மிகச்சிறந்த பழம் என்று பார்த்தால் நம்ம ஊர் கொய்யா பழம் தான் மிகச்சிறந்த பழம். ஆனால் நம்மால் என்ன சொல்றான், போடாங்கொய்யா. அது என்னமோ ஒரு அவமான பொருளாக. நான் இன்றைக்கும் பார்க்கிறேன், கொய்யா பழம் அதிகம் விற்பனை செய்யக்கூடிய இடம் டோல்கேட்ல தான். ஏன் அதுக்கு பழமுதிர் சோலையில இடம் இல்லை? பழங்களிலேயே மிகச்சிறந்த பழங்கள்ல ஒரு வரிசைப்படுத்தப்பட்ட பழங்கள்ல ஒரு முக்கியமான பழம் நம்ம ஊர் பன்னீர் திராட்சை, திண்டுக்கல் பன்னீர் திராட்சை. ஏன் தெரியுமா? உலகத்திலேயே மிக அதிக அளவில் வணிகம் செய்யக்கூடிய ஒரு பொருள் வந்து திராட்சை விதை. மூலிகை வணிகத்துல திராட்சை விதைக்கு பெரிய பங்கு இருக்கு. ரிசர்வெட்டால் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. புற்றுநோயை தடுக்கக்கூடிய தன்மை அந்த திராட்சை விதையில இருக்கு. இந்த திராட்சை விதையை வந்து மிகச்சிறப்பாக இயல்பிலேயே கொண்டிருக்கிறது நம்ம ஊர் பன்னீர் திராட்சை, திண்டுக்கல் பன்னீர் திராட்சை. ஆனால் நம்ம வீட்டில் திராட்சையை சாப்பிட்டுட்டு தூணு இதை விதையை துப்பிட்டு அப்புறம் சில பேர் வீட்டில் சொல்லி வேற கொடுக்குறான், விதையோட முழுங்கிறாதரா உள்ளே வளர்ந்துரும் செடி. இவன் போய் எனக்கு சீட்லெஸ் கிரேப்ஸ் கொண்டா, அப்படியே பிளாக் கலர் சீட்லெஸ் கிரேப்ஸ் இருக்கா, கிரீன் கலர் சீட்லெஸ் கிரேப்ஸ் இருக்காங்கிறான். உலகம் சீடை தேடி விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. எங்கே முரண்படுகிறோன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நம்ம உள்ளூர் கொய்யா பழம், நம்ம உள்ளூர் நாவல் பழம், நம் உள்ளூர் வாழைப்பழம், நம் உள்ளூரில் விளையக்கூடிய பன்னீர் திராட்சைக்கு இணையாக உலகத்தில் எந்த மூலைகளிலும் எந்த பழங்களும் இல்லை நண்பர்களே.
அந்த பழங்களை நம்ம எடுத்துக்கொள்வோம். நம்ம உள்ளூரில் விளையக்கூடிய சிறுதானியங்களை நம்முடைய அன்றாட உணவுகளாக எடுத்துக்கொள்வோம். நாம் எல்லாம் விவசாயிகளினுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டே இருக்கோம். விவசாயிகளுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற சிந்தனை மனதுக்குள்ளே இருக்கிறது. பெரிதாக எதையும் செய்ய வேண்டாம் நண்பர்களே. நம் உள்ளூர் உணவுகளை சாப்பிட்டால் அவர்கள் கண்ணீரை துடைப்பதற்கு சமம். நம் உள்ளூர் பழங்களை சாப்பிட்டால் அவர்கள் கண்ணீரை தடைப்பதற்கு சமம்.